விண்வெளியில் சிக்கிய sunita williams, ஆய்வுகள் சொன்ன அதிர்ச்சி ரிப்போர்ட். போயிங் நிறுவனத்தின் புதிய விண்கலமான ஸ்டார் லைனரை சோதிக்க sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் விண்வெளிக்கு போனாங்க. ஜூன் 7ஆம் தேதி ஸ்டார் லைனர் விண்வெளி மையத்திற்கு சென்ற இவங்க ஜூன் 14ஆம் தேதி திரும்பி இருக்கணும். ஸ்டார் லைனரில் ஏற்பட்ட ஹீலியம் வாயு கசிவு மற்றும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஒரு வாரத்திற்கு இந்த பயணம் தள்ளி போயிடுச்சு. அதன் பின் ஜூன் 26 அன்னைக்கு இவங்க பூமிக்கு திரும்பி இருக்கணும். ஆனாலும் தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்படாததால் இவர்கள் இருவரும் அங்கேயே சிக்கி தவிக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. திட்டமிட்ட நாட்களை தாண்டி இவர்கள் இருவரும் விண்வெளியில் இருப்பதால் உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம் என சில ஆய்வுகள் அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்காங்க. விண்வெளியில் சிக்கியுள்ள sunita williams மற்றும் புட்ச் வில்மோருக்கு தசை சக்தி, எலும்பு முறிவு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. விண்வெளியில் புவியீர்ப்பு விசை இருக்காது. தசைகளுக்கும் எலும்புகளுக்கும் எடை தூக்கும் பணி இருக்காது. தசை மற்றும் எலும்புகளின் பயன்பாடு குறைவதால் நாளடைவில் தசையின் செயல்பாடு பலவீனமாகும். இதே போன்று எலும்புகளும் பலவீனமடையும். இதனால் எலும்பு முறிவு போன்ற பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தகவல் கிடைத்தன. இது மட்டும் இல்லாமல் மற்ற உடல் உறுப்புகளின் பிரச்சனை ஏற்படும் பட்சத்தில் மூளை மற்றும் கண்களில் அழுத்தம் அதிகரித்து மாற்றங்கள் ஏற்படும் எனவும் ஆய்வுகள் மூலமாக சொல்லப்படுது. அத்துடன் நீரிழப்பு மாற்று எலும்புகளில் இருந்து கால்சியம் வெளியேறும் காரணத்தினால் சிறுநீரக கற்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் தகவல் கிடைத்தன. இந்த பாதிப்புகளை எல்லாம் sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் எதிர்கொள்ள நேரிடும் என ஆய்வுகள் மூலமாக சொல்லப்படுது.
இப்போ இந்த வீடியோவில் வந்து மிக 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 பெருமை அளிக்கக்கூடிய ஒரு மிசைல், இந்தியாவினுடைய இண்டிஜீனியஸ் மிசைல்னு சொல்றது. இண்டிஜீனியஸ் இல்லை, ரஷ்ய கூட்டு தயாரிப்பு தான் இது. இந்தோ ரஷ்யா கூட்டு தயாரிப்புல செஞ்சதுதான். இந்த பெருமை எல்லாம் ஒரு வந்தனத்தோட யாருக்கு சமர்ப்பிக்கலாம் அப்படின்னாக்க பாரத் ரத்னா ஏபிஜே அப்துல் கலாம் சாப் அவருக்கு சமர்ப்பிக்கலாம். நம்ம மிசைல் மேன் ஆஃப் இந்தியா அப்படின்னு அறியப்பட்டவர் அவர். ரொம்ப டெடிகேட்டட். அது மாதிரி ஒரு ஆளெல்லாம் இந்தியாவில் இனிமேல் பார்க்க முடியுமா அப்படிங்கிற அவ்வளவு படிப்பு, அவ்வளவு ஞானம், அவ்வளவு அறிவு இனிமே அந்த மாதிரி யாரும் பார்க்க முடியாது. எனக்கு சட்டுன்னு அவரை பற்றி அவருடைய அக்னி சிறகுகள்லாம் படிக்கும் கண் கலக்கிடுவேன். அவர் தான் வந்து இந்தியாவினுடைய மிசைல் மேனாக அறியப்பட்டு இந்தியாவுக்கான மிசைல்ஸ், ஏவுகணைகள்னு சொல்லணும், அது ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எடுத்து அடித்தளம் போட்டு இன்னைக்கு எந்த இடத்துல வந்து நிற்கிறோன்னா இந்த பிரம்மோஸ்ல வந்து நிற்கிறோம். பிரம்மோஸ் மிசைல் வந்து வேர்ல்டுலேயே பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் அப்படின்றது ஒரு இதுவே கம்பெனியே இருக்கு உங்களுக்கு. அந்த கம்பெனியில வந்து டைரக்டர் ஜெனரல், அந்த கம்பெனியோட சீஃப் ஹெட் அதுல் தின்கர் ராணே, பெரிய சயின்டிஸ்ட். அவர் வந்து டெடிகேட் பண்ணிருக்காரு. இந்த கார்கில் திவஸ் 25 வருடம் முடிஞ்சதுக்கு இது பண்ணலாம். அன்னைக்கு வந்து BrahMos team pays tribute to Bharat Ratna APJ Abdul Kalam Saab அப்படின்னு ஒரு போட்டிருக்காரு. அவ்வளவு பெருமையான விஷயம் அது. அடித்தளமிட்டது கலாம் சாப் தான், அதுல நோ டவுட் அபவுட் that.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.